இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு கன்னியாகுமரி கடல்ல கடப்பாறை நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கடப்பாறை நீச்சல்ங்கிறது ஒரு மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கதை, அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி நேத்து கன்னியாகுமரிக்கு வந்து இறங்கின மோடி முதல்ல கடவுளை தரிசனம் பண்ணிட்டு தான் அப்புறம் கடலுக்கு கடப்பாறை நீச்சல் அடிக்க போயிருக்கிறாரு. அதனால மோடியுடைய கடவுள் தரிசன கதையை முதல்ல பார்த்துட்டு போயிடுவான். அதாவது நேத்து மிலிட்ரி ஹெலிகாப்டர்ல தன்னுடைய பரிவாரங்கள் புடைசூழ கன்னியாகுமரிக்கு வந்து இறங்கின மோடி நேரா ஒரு அம்மன் கோயிலுக்கு போய் மனமுருகி பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாரு. இந்த இடத்துல மோடி அந்த அம்மன்ட்ட அப்படி என்னதான் வேண்டியிருப்பாரு, அம்மன்ட்ட அப்படி என்னதான் பிரார்த்தனை பண்ணியிருப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள நிறைய பேருக்கு வரலாம். இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன்னு ஊர் உலகத்தில் இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மை என்னன்னு தெரியாது. உண்மை என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையில அம்மன்ட்ட மோடி என்ன வேண்டியிருப்பார்னா, அம்மா தாயே அங்காள பரமேஸ்வரியே, நம்ம ஊர்ல இருக்கிற பாய்களை எல்லாம் பத்திரமா பாத்துக்கமா. நம்ம ஊர்ல இருக்கிற பாய்க மட்டும் இல்ல, பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அத்தனை நாடுகள்ல இருக்கிற இருக்கிற பாய்களையும் பத்திரமா பாத்துக்கமா. அவங்களுக்கு எதுவும் நடக்காம, அவங்க மேல தூசு துரும்பு படாம அவங்கள நல்லா வச்சுக்கமா. ஏன்னா பாய்க பத்திரமா இருந்தா மட்டும்தான் என் பொழப்பு ஓடும். அதனால அத்தனை பாய்களையும் பத்திரமா பார்த்துக்க அங்காள பரமேஸ்வரி தாயே. பாய்க பத்திரமா இருந்தா தான் இந்து கத்திரமேகன்னு நான் கத்துறதெல்லாம் எடுபடும். இந்துக்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள்னு நான் அலறி துடிக்கிறதையெல்லாம் ஓரளவுக்கு மக்கள் நம்புவாங்க. அதனால அதுக்காகவாவது பாய்களை பத்திரமா பார்த்துக்க அங்காள பரமேஸ்வரி தாயே. அது இல்லாம இதை தவிர எனக்கு வேற எதுவும் தெரியாது சாமி. மக்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றத்தை காட்டி அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை பண்ணி அதன் மூலமா அதிகாரத்தை பிடிக்கிறதுங்கிறதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது அங்காள பரமேஸ்வரி தாயே. அதனால நீ என்ன பண்றன்னா பாய்களை பத்திரமா பார்த்துக்க, மீதியை நான் பார்த்துக்கிறேன். பாய்களை காட்டி எப்படி ஓட்டு வாங்கணும், எப்படி கதையை சொல்லணும், எப்படி பாய்களை காட்டி இவங்களை எல்லாம் மிரட்டணுங்கிற அத்தனை வித்தையும் எனக்கு தெரியும். அதை நான் பார்த்துக்கிறேன். பாய்களை வச்சே இத்தனை நாளை ஓட்டிட்டேன், இத்தனை வருஷமா அதிகாரத்திலேயே இருந்துட்டேன். இன்னும் மிச்சம் இருக்கிற இந்த கொஞ்ச நஞ்ச நாளையும் அதே பாய்களை வச்சே ஓட்டிட்டு போயிடுறேன். அதனால பாய்களை பத்திரமா பார்த்துக்க தாயே அப்படின்னு தான் மோடி அந்த அம்மன்ட்ட கேட்டிருப்பாரு. இதை எந்த சங்கியாவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பாய்களும் பாய் அம்மாக்களும் நல்லபடியா இருக்கிற வரைக்கும் தான் மோடிக்கு வசதி, வாழ்க்கை, அதிகாரம், ஈரம், வெங்காயம் எல்லாமே. இதையும் எந்த சங்கியாவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா ஒரு தொழில் பண்றவன் அவன் தொழில் நல்லா இருக்கணும், அதுக்குண்டான ரா மெட்டீரியல்லாம் தங்குதடை இல்லாமல் கிடைக்கணும்னு தான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவான். இப்போ ஒரு கான்ட்ராக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் இருக்காருன்னா அந்த பில்டிங் கட்டுறதுக்கு உண்டான மணல், ஜல்லி, இரும்பு, கம்பி, அதுக்குண்டான லேபர்னு அத்தனையும் தங்குதடை இல்லாமல் கிடைச்சா மட்டும்தான் அவரோட தொழில் நல்லா இருக்கும். ஸோ அவர் கடவுள்கிட்ட என்ன வேண்டுவாரு? என் தொழிலுக்கு உண்டான அந்த ரா மெட்டீரியல்லாம் எப்பயுமே தங்குதடை இல்லாமல் கிடைக்கணும், நான் எப்பவுமே நல்லா இருக்கணும், அதுக்கு அரி அருள் புரிய சொல்லி தான் கடவுள்கிட்ட கேட்பாரு. மோடியும் அப்படித்தான் அரசியல்னு ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த தொழிலுடைய ரா மெட்டீரியல்ங்கிறத நம்ம ஊரில் இருக்கிற பாய்களும் பாயம்மாக்களும் தான். பாய்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் மோடி பொழப்பு ஓடும். அதனால் அவர் அம்மன்ட்ட பாய்களை பத்திரமா பார்த்துக்க சொல்லி தான் வேண்டியிருப்பாரு. அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. இதையெல்லாம் தாண்டி நாற்பத்தி எட்டு மணி நேரம் கன்னியாகுமரியில் மோடி தியானம் பண்ண போறாருன்னு கோடி மீடியாக்கள்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுதே. அது என்ன நாற்பத்தி எட்டு மணி நேரம் தியானம்னு எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தியானமெல்லாம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். சில பேர் முரட்டுத்தனமாக அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தியானம் பண்றேன்னு கண்ணை மூடிட்டு உக்காந்துருப்பாங்க, அவ்வளவுதான். அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் உக்காந்துருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் மோடி நாற்பத்தி எட்டு மணி நேரம் தியானம் பண்ண போறாராம். அதான் என்னன்னு தெரியல. அநேகமாக ருத்ராட்ச கொட்டையை கையில் பிடிச்சிக்கிட்டு பாய்கள்லாம் நல்லா இருக்கணும், பாய்கள்லாம் நல்லா இருக்கணும், பாயம்மாக்கள்லாம் நல்லா இருக்கணும், பாயம்மாக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் தடவை திரும்ப திரும்ப சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிருங்கிற அந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம மத்த மக்கள் மத்தியில ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது மோடிக்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாய்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிற அந்த மந்திரத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. ஆனா இது என்னோட அனுமானம் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நான் அடிச்சு சொல்ற உண்மை கிடையாது. உண்மையிலேயே மோடி அவரோட தியானத்தின் போது என்ன மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருப்பாருங்கிறதெல்லாம் அவங்க சொல்ற ராமருக்கு தான் வெளிச்சம். மற்றபடி நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் கோடி மீடியாக்கள் எக்ஸிட் போல் ரிப்போர்ட்னு ஆரம்பிச்சிருவானுங்க. அதை நினைச்சாதான் கெதக்குன்னு இருக்குது. பிஜேபி நானூறு பிளஸ் சீட்டுகள் ஐநூறு பிளஸ் சீட்டுகள்னு எந்த மீடியா எப்படி அள்ளி விட போகுதோ என்ன பண்ண போகுதோ அதை நினைச்சாதான் உண்மையிலேயே டர் ஆகுது. மீடியாக்களை மட்டும் கைக்குள்ள போட்டுக்கிட்டா போதும், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தையும் பண்ணலாம், எவ்வளவுக்கு வேணும்னாலும் மக்களை சுரண்டலாம். உங்களை சுரண்டதே உங்க நல்லதுக்காக தானே. பாதிக்கப்படுற அந்த மக்களையே நம்ப வைக்கலாம். என்ன பித்தலாட்டம் வேணும்னாலும் பேசலாம், யாரை வேணும்னாலும் கடவுள் மாதிரி பில்டப் பண்ணலாம், எப்பேற்பட்ட கொடூரத்தையும் மூடி மறைக்கலாம்ங்கிறதுக்கு இந்த பத்து வருஷம் மோடி ஆட்சியே ஒரு எக்ஸாம்பிள் தான். ஆக்சுவலா ஒரு ஆக்டிவ் டெமோக்ரஸியில ரூலிங் பார்ட்டியை மீடியா கிளி கிளின்னு கிழிக்கணும். ஆனா கடந்த பத்து வருஷமா நம்ம ஊர்ல என்ன நடந்துகிட்டு இருக்குது? மோடி சொல்றதோட ரூலிங் பார்ட்டி சொல்ற தகவலோட மீடியாக்கள்லாம் மானே தேனே பொன்மானே கலையெல்லாம் கூட போட்டு நம்மள்ட்ட அந்த தகவலை கன்வே பண்ணிக்கிட்டு இருக்குது. அது எப்படி ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகமாகும்? ஸோ பத்து பதினஞ்சு வருஷமா பிஜேபி காலில் விழுந்து கிடக்கிற இந்த கோடி மீடியாக்கள்லாம் ஒரே நாளில் திருந்தி ஓவர் நைட்ல திருந்தி நாளைக்கு சாயங்காலம் எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை கரெக்டாக கொடுத்துருவாங்கன்னுலாம் நான் நம்பல. ஆனால் எனக்கு இன்னொரு பக்கம் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. இந்திய ஜனநாயகம்ங்கிறது இன்னும் சாகலை, குற்றுயிரும் கொலையுருமாவது அது இன்னும் உயிரோட தான் இருக்குது. இந்தியாவில் இன்னும் ஜனநாயக அமைப்புகள்லாம் ஓரளவுக்கு சுதந்திரமா செயல்படுற அளவுக்கு இருக்குதுன்னு தான் நான் நம்புறேன். இந்திய ஜனநாயகம்ங்கிறது ரஷ்யா மாதிரியோ துருக்கி மாதிரியோ இன்னும் கூறுகட்டு போகல, இன்னும் இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னாவது அது உயிரோட தான் இருக்குதுன்னு தான் நான் நம்புறேன். ரஷ்யாவில் மூணு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்தது. புட்டின் திரும்ப அதிபரானாரு. அவர் வாங்கின ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியும்ல? எண்பத்தி எட்டு பர்சன்ட்.
எண்பத்தி எட்டு பர்சன்ட் ஓட்டை அந்த கடவுளே நேரில் வந்தாலும் வாங்க முடியாது. இது உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் புட்டின் சிரிக்காம சொல்றாரு, இந்த எலெக்ஷன்ல ரஷ்ய மக்கள் எண்பத்தெட்டு பர்சன்ட் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க, நான் தான் அதிபராக வரணும்னு எண்பத்தெட்டு பர்சன்ட் மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அபிஷியலாக ரிப்போர்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு அவர் திரும்பவும் அதிபர் ஆயிட்டாரு. அங்கே அந்த மக்கள்கிட்ட எந்த எதிர்ப்பும் வரல. ஏன்னா அவங்களுக்கு அதெல்லாம் பழகி போச்சு. நாம யாருக்கு ஓட்டு போட்டாலும் புட்டின் தான் திரும்ப அதிபர் ஆக போறாரு, அதுல எல்லாம் எந்த மாற்றமும் வரப்போறது இல்லைங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ரஷ்யாவில் எதிர்கட்சின்னு ஆல்மோஸ்ட் இல்லை. கடைசியாக ஒருத்தர் எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு, அவரையே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஜெயிலுக்குள்ளேயே வச்சு மூட்டை திருவி சாக்கடையில் எரிஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் துருக்கியிலையும். அங்கேயும் எலெக்ஷன்லாம் நடக்கும், மக்களும் மாற்றி மாற்றி ஓட்டு போடுவாங்க. ஆனால் திரும்ப எர்டோகன் தான் அதிபர் ஆவார். அந்த மக்களுக்கும் அது பழகி போச்சு. ஆனால் நம்மூர் ஜனநாயகம் இன்னும் அந்த அளவுக்கு கூறுகெட்டு போகலன்னு தான் நான் நம்புறேன். இப்போ திரும்ப ஜி ஜெயிச்சார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எல்லாம் புட்டின் சொன்னதை இவரும் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. புட்டினாவது எண்பத்தெட்டு பர்சன்ட்னாரு, ஜி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புட்டின் சாதாரண மனுஷன், இவர் தெய்வ குழந்தையாச்சுல்ல, ஆல்மோஸ்ட் இவர் கடவுள் ஆச்சுல்ல. அப்புறம் கடவுளுக்கு எதிராக யாராவது ஓட்டு போடுவாங்களா? அதனால தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாங்கன்னு ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எல்லாம் சொல்றதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ரைட், இப்போ அந்த கடப்பாறை நீச்சல் கதைக்கு வர்றேன். அந்த காலத்தில் நான் சின்ன வயசா இருக்கும்போது கடப்பாறை நீச்சல் கடப்பாறை நீச்சல்னு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பெரிய ஆட்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவனா அவன் ஒரு கடப்பாறை நீச்சல் பார்ட்டிப்பா, அவனை நம்பியா வேலையை ஒப்படைச்ச நாசமா போச்சு போ, அவன் இந்நேரம் எங்காவது கடப்பாறை நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பான். யாரு? பழைய பாளையம் சின்னசாமியா? அவனா உனக்கு நாளைக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னா ஏப்பா நீ வேற, அவன் ஒரு கடப்பாறை நீச்சல் பார்ட்டிய, அவன் இந்நேரம் எங்காவது கடப்பாறை நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்பான், அவனாவது உனக்கு காசு கொடுக்கறதாவது, அவனை போய் நம்பிக்கிட்டு இருக்கிற, அவன் ஒரு வெட்டி முண்டான் வீணா போன தண்டம் கடப்பாறை நீச்சல் பார்ட்டி அப்படின்னு அந்த காலத்துல எங்க ஊர் பக்கமெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த கடப்பாறை நீச்சல்ங்கிறதுக்கு என்னதான் அர்த்தம் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா புரியாமையா தான் இருந்தது. ஏன்னா அந்த வயசு அப்படியே கடப்பாறை நீச்சல்னா கடப்பாறையை கையில பிடிச்சிக்கிட்டே அடிப்பாங்களோ, ஐ மீன் ஒரு கையில கடப்பாறையை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில நீச்சல் அடிப்பாங்களோ, இல்ல கடப்பாறையை வாயில கடிச்சிக்கிட்டே நீச்சல் அடிப்பாங்களோ, அதுக்கு பேர் தான் கடப்பாறை நீச்சலோ, அப்படியெல்லாம் யாரும் நீச்சல் அடிச்சு நாம பார்த்ததே இல்லையே, அப்படின்னா இந்த கடப்பாறை நீச்சல்னா என்ன அப்படின்னு அந்த கேள்வி ரொம்ப நாளா என் மூளையை போட்டு விராண்டிக்கிட்டே இருந்தது. ஆக்சுவலா அந்த காலத்துல ஜெயிலில் கம்பி என்றதுனாவே நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா, ஜெயிலில் இருக்கும்போது காலையில ஒரு ஒன்றரை லட்சம் கம்பியை கொண்டாந்து போட்டுருவாங்க, சாயங்காலத்துக்குள்ள அங்க மொத்தம் எத்தனை கம்பி இருக்குதுன்னு அக்யூரேட்டா எண்ணி சொல்லணும், அதுக்கு பேர் தான் ஜெயிலில் கம்பின்றதுன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா தான் ஜெயிலில் கம்பின்றதுனா என்ன, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னங்கிறதெல்லாம் புரிஞ்சுது. அதே மாதிரி ப்ளூ ஃபிலிம் பார்க்கறதுனா ஃபிலிம் ப்ளூ கலர்ல ஓடிக்கிட்டு இருக்கோம், படம் முழுக்க ப்ளூவில் ஓடிக்கிட்டு இருக்கோம், அதை உக்காந்து பார்க்கறதுன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு நான் அப்பாவியா இருந்திருக்கேன்னா பார்த்துங்களேன். அப்புறம் எனக்குள்ள சிலதெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம், ஐ மீன் என் மூளை இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் ப்ளூ ஃபிலிம்னா என்ன, அதை நாம் எதுக்காக பார்க்குறோங்கிற அந்த உண்மையெல்லாம் புரிய ஆரம்பிச்சது. அதை விடுங்க, இந்த கடப்பாறை நீச்சல் கதைக்கு வந்தீங்கன்னா, கடப்பாறை நீச்சல்ங்கிறது நீச்சலே சுத்தமாக தெரியாதவனை தூக்கி கிணத்துக்குள்ளே போட்டு அவன் என்ன பண்ணுவான்? காட்டு கத்து கத்துவான், கண்ட மேனிக்கு கையையும் காலையும் ஆட்டுவான், தத்தக்கா புத்தகான்னு தண்ணிக்குள்ளே கையையும் காலையும் ஆட்டிக்கிட்டு கிடப்பான். அதுக்கு பேர் தான் கடப்பாறை நீச்சல்ங்கிறதெல்லாம் எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. இதை வச்சுக்கிட்டு தான் அடுத்தவங்களை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கடப்பாறை நீச்சல் பாட்டினா அவன் எதுக்குமே ஆக மாட்டான், அவன் வெட்டி பேச்சு தான் பேசுவான், அவன் வெறுமனே வாயிலேயே பேசுவானே தவிர எந்த வேலையும் செய்ய மாட்டான். பிராக்டிக்கலாக அவனால் யாருக்குமே எந்த பலனும் கிடையாது. அந்த மாதிரி எதுக்குமே ஆகாத வெட்டி முண்டங்கள் வீணா போன தண்டங்களை தான் கடப்பாறை நீச்சல் பார்ட்டின்னு சொல்லுவாங்கன்றதெல்லாம் எனக்கு அப்புறமா தான் புரிஞ்சுது. இப்போ மோடியும் கன்னியாகுமரி கடல்ல கடப்பாறை நீச்சல் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் வாய் தான் வேலை செய்யுமே தவிர செயலில் அவராலையும் எதுவும் காட்ட முடியாது. மோடியும் கிட்டத்தட்ட ஒரு கடப்பாறை நீச்சல் பார்ட்டி தான், அவராலையும் பிராக்டிக்கலாலாம் எதையும் செஞ்செல்லாம் காட்ட முடியாது. இப்போ எதுக்கு கன்னியாகுமரிக்கு போயிருக்காரு, என்ன தியானத்தை பண்ண போறாரு, அதுக்கான அவசியம் என்ன, யாருக்குமே தெரியாது. சங்கிகள் வழக்கம் போல மோடி இந்தியாவை வல்லரசாக்கிறதுக்காக தான் கன்னியாகுமரி கடல்ல கடப்பாறை நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. ஆனாலும் அவனுங்களோட பேச்சுலையும் அந்த பழைய ஃபோர்ஸ் எல்லாம் இல்லை. ஏன்னா சங்கிகள்லாம் seeman thambigal அளவுக்கு அந்த அளவுக்கு கூறுகட்டவனும் கிடையாது. அவனுங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு விவரம் தெரியும். சங்கிகளுக்கே மோடி அடிக்கிறது கடப்பாறை நீச்சல் தான் ஒரு மாதிரி குத்து மதிப்பாக புரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், சங்கிகளுக்கு புரிஞ்சா அதை விட நாட்டுக்கு நல்லது வேற என்ன இருக்க முடியும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.